ரெண்டாவது செயல்முறை என்னன்னா, நிகழ்காலத்துல கவனம் செலுத்துறது. குரு தனக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத பார்த்து அதை சார்ந்த தெளிவை ஏற்படுத்தி அந்த ஓவர் திங்கிங்ல இருந்து விடுபட்டிருந்தாலும் சில நேரங்கள்ல சில விஷயங்கள் டக்குன்னு அவனை ட்ரிகர் பண்ணிடும். முன்ன மாதிரி இல்லைன்னாலும் அப்பப்போ அந்த சிந்தனை ஓட்டங்கள்ல அவன் மாட்டிக்கிறது நடந்துகிட்டே இருந்தது. மனசு எப்பவுமே எமோஷனல் பின்னாடி தான் போகும். நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை அறிவுபூர்வமா லாஜிக்கலா இதுதான் சரி இப்படிதான் இருக்கணும்னு உண்மையே பார்த்து நம்ம சில நேரத்துல புரிய வச்சா கூட அது எமோஷனலா ஒரு விஷயத்துல லாக் ஆயிருச்சு, அது முட்டாள்தனமா இருந்தா கூட அது அது பின்னாடியே தான் போகும். அதுதான் மனசோடைய இயல்பு. அது அந்த மாதிரி ஒரு உணர்ச்சிகரமான சிந்தனைகள்ல இருக்கும்போது அது கூட போராடுறதுங்கிறது ஒரு வீணான வேலை. இந்த மாதிரி தேவையில்லாத இந்த அதீத சிந்தனைகள் அடிக்கடி அவனுக்குள்ள வரும்போது குருவுக்கு ஒரு கவலை வர தொடங்குச்சு. இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.